குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனியதாக அமையட்டும். வணக்கம். ஒன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை. வருடம் ஆரம்பித்து நாற்பது நாட்கள் ஆகிவிட்டது. வளர்பிறையின் துவாதசி இன்று, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பதிலிருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கரண நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. மகர லக்னத்தில் சூரியனின் நாழிகை பூஜ்ஜியம், வினாழி நாற்பத்தி ரெண்டு. சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். இன்றைய சந்திராஷ்டமம் அனுஷ நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரம். இன்றைய நாள் மேல் நோக்கு நாள். இன்றைய நாளில் கோச்சார பலன் குருவானவர் ரிஷப லக்னத்திலும், மிதுனத்திலே செவ்வாய், கன்னியிலே கேது, மகரத்திலே சூரியன், கும்பத்திலே புதன் சனி, ராகு சுக்கிரன் மீனத்திலும் அமர்ந்திருக்க, மிதுனத்து ராசிக்குள்ளேரே திருவாதிரை நட்சத்திரத்திலே சந்திரன் பவனிக்கிறார். திதியானது துவாதசி திதி. அதுலேயும் இன்னைக்கு துவாதசி சில வராக துவாதசின்னு இன்னைக்கு சிறப்பு உண்டு. கொங்கு மண்டலத்திலே ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் மயில் வாகனத்திலே பவனி வரக்கூடிய நாள். காஞ்சிபுரத்திலே உலகளந்த பெருமாள் பவனி வரும் நாள். திருவானைக்காவல், திருவழுதூர், திருவிடைமருதூர், பைம்பொழில் இங்கெல்லாம் சிவபெருமான் வீதி உலா வரக்கூடிய நாள் இன்று.
நம்மகிட்ட க நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு எல்லா ஐஸ்வர்யமும் வேணும், ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்கள், எல்லாம் கிடைக்கணும், எனக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா, அழகுக்கு அழ அழகு சேர்ப்பவள் மதுரை மீனாட்சி. அந்த அம்மாவை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மரகத வண்ணத்தில் கையில் கிளியை வைத்து கொண்டிருக்கிற அந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வர சகல ஐஸ்வர்யங்களும் அனைத்து விதமான சம்பத்துக்களும் அனைவருக்கும் கிட்டும் என்பதை மனத்தில் கொள்ளுங்கள். பாதி பேர் கெட்டு போகிறது எதுக்குன்னா, வாய் வச்சும் சும்மா இருக்கிறதில்ல, வாயினால் தான் கெட்டு போகிறது. நுண்ணலும் தன் வாயார் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாயை கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து உணவுப் பொருளாக இருக்கட்டும், வார்த்தைகளாகட்டும், நம்ம வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு சொல்லுவோம். அதனால தான் எதை அடக்கினாலும் அடக்கினாலும் அடக்காவிட்டாலும் நாக்கை அடக்குவது முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போல்லாம். அதனால் நாக்கை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கு பஞ்சாங்கத்தின்படி திதி, வார, நட்சத்திர, யோக கரணம் அப்படின்னு ஐந்து விஷயம் இருக்கும். அந்த ஐந்து விஷயத்தில் திதியானது துவாதசி திதி, மதச்சடங்குகளெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு திதி. ஏன்னா இதனுடைய அதிதேவதைனா விஷ்ணு தேவதை வந்துடுவார். ஏகாதசி விரதம், துவாதசி தகனம், அப்படியே சொர்க்கம் போவோம். நம்ம சொர்க்கவாசல் திறந்திருக்கிற நாள் இல்லையா? மகரம் துலா ராசிக்கு இந்த நாள் வந்து திதி சூன்யமாக கொடுக்கும். அன்றைக்கி முருகனை வணங்க வேண்டும். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். ஞாயிறு வந்து ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா உலகத்தில் நம்ம எழுதுவோம் பத்திரிக்கை பத்திரங்கள்லாம் எழுதும்போது சூரிய சந்திர சாட்சியாகன்னு எழுதுவோம். சூரியனும் சந்திரனும் எப்பவுமே இருக்கும்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட நாளில் சூரியனின் அருளை பெற்ற தினமான இன்று கண்ணாடி மாதிரி பொருளெல்லாம் வாங்கணும். ரிஃப்ளெக்டிவ் திங்ஸ் அதெல்லாம் இன்றைக்கி வாங்கலாம். சிவப்பு பொருளெல்லாம் விற்க வாங்கக்கூடாது. கோதுமை வாங்கக்கூடாது. வாகனங்கள்லாம் வாங்குறது இன்றைக்கி அவாய்ட் பண்ணிடணும். இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ஆருத்ரா அப்படின்றது சிவன் நடமாடிய நடனம் ஆடிய ஒரு நட்சத்திரம். அதனால் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிட்டியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் வந்து ரொம்ப சாமர்த்தியசாலி, எதையும் விற்று வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உள்ளே பூந்து வெளியில் வர்றதுன்னு சொல்லுவான் சந்தானத்தில். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய காரியங்கள், அரசு பணி, தனியார் பணியில் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்படக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு செய்யலாம். வீடு, நிலம் வாங்கிறது, தரகு பேசுகிறது, மக்கள் தொடர்பு, காவல், சுற்றுலா, தொலைபேசி, கனரக வாகனங்கள் ஈடுபடுறது, இதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். ஹோட்டல் நடத்துறது, மடாதிபதிகள், கல்லூரி மேலாளர்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போய் பார்க்க வேணும்னா போய் பார்த்து வரலாம். இன்றைய நாளில் காது குத்துறது, யுத்தம் செய்கிறது, செங்கல் சூளை போடுறது, அதெல்லாம் பண்ணலாம். வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வைக்கணும்னா இன்றைக்கி வாங்கி வைக்கலாம். ஏதாவது புதுசாக ஆயுதங்கள் பழகணும்னா இன்றைக்கி பழகலாம். இந்த சிலம்பு பழக போகிறேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா இன்றைக்கி பழக ஆரம்பிக்கலாம். ஆயுதம் பிடிப்பதற்கான ஒரு நல்ல நாள். மந்திர ஜபங்களெல்லாம் ஜபிப்பதற்கான ஒரு நல்ல நாள் இன்று. இன்றைய யோக பலனாக பார்க்கும்போது விஷ்கம்ப யோகம்னு முதலாவது யோகம் இது. இது அசுப யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் எதிரியை வெற்றி கொள்வோம், கொஞ்சம் தன்னை பற்றின சிந்தனைகள் நிறைய இருக்கும். அதனால் ஒரு காம உணர்ச்சின்னு சொல்லக்கூடிய உணர்ச்சிகளை ஜாஸ்தி கொடுக்கக்கூடிய யோகமானது, எதையும் வசிகம் பண்ணக்கூடிய மாந்திரிகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய யோகமானது, தன்னிச்சையாக எந்த விதத்திலையும் செயல்படக்கூடியது, எவரிடம் ஏமாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய கற்றுக்கக்கூடிய யோகமாக இருந்த யோகம் இருக்கும் அப்படின்னு புரிந்து கொள்வோம். இன்றைய கரணமானது பவகரணம்னு பேர். பவகரணம்னா சிங்கம்னு அர்த்தம். சிங்கம் போல் ஸ்ட்ரென்த் எனக்கு அப்படிங்கிற மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். செங்கல் சூழல் பண்ணலாம், சமையல் துறையில் ஈடுபடலாம், ஆராய்ச்சியில் வந்து நம்ம லேப்லலாம் வச்சு டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகளெல்லாம் இன்னும் பண்ணலாம், ஜோதிட ஆராய்ச்சி பண்ணலாம், நில விற்பனை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நாம் பண்ணலாம். அதுலேயும் பரிகாரஸ்தலம் அப்படின்னு பார்த்து தெய்வத்தை பார்க்கணுன்னா லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபடுதல். அகோபிலத்தில் சஞ்சுலக்ஷ்மின்னு லக்ஷ்மி சிங்கரூபிணியாக இருப்பாள். அந்த சஞ்சுலக்ஷ்மியை போய் வணங்குறது. கோவில் குடமுழக்கு அப்படின்லாம் நடக்கிறதுன்னு கேள்விப்பட்டீங்கன்னா நேராக அங்கே போய் ஹெல்ப் பண்ணுங்க. எதுவுமே பண்ண முடியலன்னா ரத்த தானம் செய்யுங்கள். இதெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு பலனாக வாழ்வின் இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த பஞ்சாங்க பலன் சேர்த்து கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. தொடர்ந்து ராசியின் பலனை பார்ப்போம். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. பண வரவு சுமாராகத்தான் இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு, அதனாலே மருத்துவ செலவு ஏற்படக்கூடும்.
உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள் உறவுகள் உங்கள் வந்து அன்பு பாராட்டுவார்கள். சிலருக்கு வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டு. அலுவலகத்திலே வழக்கமான நிலை காணப்படும். சலுகைகள் எதுவும் இந்த நாளிலே எதிர்பார்க்க முடியாது. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்கள். வியாபாரத்திலே விற்பனை மந்தமாகத்தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடன் கொடுப்பது வாங்குவதை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதனாலே மன அமைதி பாதிக்கும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மற்றவர்களும் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே கூடிய விஷயத்திலே இவர் போயின்னு இருக்கார் நம்முடைய சந்திரன். உங்களுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால சூரியன் பார்க்கும்போது பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தினாலும் எரிச்சல்களை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து வெளிப்படுவதற்காக அதிர்ஷ்ட எண்ணாக ஒன்று ஆறு என்ற எண்ணை பயன்படுத்துங்கள். குரு தட்சிணாமூர்த்தியை வணங்க உங்களுக்கு இன்னல்கள் தீர்ந்து நன்மைகள் பல உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு நாள் பண வரவுக்கு குறைவில்லாத நாள். ஆனால் மனதிலே தேவையில்லாத குழப்பங்களும் கவலைகளும் உண்டு. குடும்ப பொறுப்புகள் எல்லாம் கொஞ்சம் நிறைவேற்றல தாமதம் உண்டு என்றால் உங்களுடைய இரண்டாம் இடத்திலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார் என்று மனசில் கொள்ளவும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் ஏற்படும், பின்பு சரியாகிவிடும். பழைய கடன்கள் விஷயத்திலே கவனம் தேவை. பயணங்கள் போது கொஞ்சம் உடைமைகளை பார்த்து கொள்வது நல்லது. அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். ஏனாலும் நேர காலம் தெரியாமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிப்பதிலே ஒத்துழைப்பு தருவார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். லாபமும் குறைவாகத்தான் என்பதனால கொஞ்சம் மனசில் கஷ்டம் சஞ்சலம் உண்டு. புதிய முடிவுகள் எதுவும் இப்போது எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதனாலே சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலை காணப்படுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் என்பது நிறைந்து வர வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் ஏழு ஒன்பது என்ற எண்ணை பயன்படுத்துவதும் வெற்றியும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானை மனத்திலே நினைத்துக் கொள்ளுங்கள். என செவ்வாயும் சந்திரனும் சேரக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் இருப்பதனாலும் முருகனை மனதில் நினைத்து அவன் அருளாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியை வாகையை சூட்டிக்கிடும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண வரவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. மற்றவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி கிடைத்துவிடும். அலுவலகத்திலே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதிலே கிரக நிலைகள் அனுகூலமாக உள்ளதனாலே கிடைக்கும். உங்கள் லக்ன ராசிக்குள்ளே தான் சந்திரன் செவ்வாயும் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் இடமாறுதலுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும், லாபம் கிடைக்கும்.
லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைப்பதனால் சந்தோஷம் உண்டு. கடையை விரிவுபடுத்த எண்ணம் இருந்தால் இந்த நாளில் நீங்கள் அதை முயற்சி மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் கிடைப்பதனாலே சந்தோஷம் கிடைக்கும். மூன்று ஐந்து என்ற இரண்டு எண்களும் உங்களுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் அளித்தரும். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு பண வரவை திருப்திகரமாக ஆக்கி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, பண வரவை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான நாள் இன்று. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்பட போவதில்லை. அதனால் மனதிலே நிம்மதியை கொடுக்கும். ஈவந்தோ பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனானாலும் உங்களுடைய ராசிநாதன் என்பதனாலே கணவன் மனைவிக்குடையே ஒரு ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய அவசியம் உண்டாகிறது. வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு இல்லை வெளி வட்டாரங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து சேரும். உடல் நலனிலே சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உரிய சிகிச்சையினாலே அதனுடைய பயன்கள் உங்களுக்கு கிடைத்துவிடும். வேலைக்கு செல்பவர்கள் அனுகூலமான சூழ்நிலையை காணப்படுவதனாலும் வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதனாலும் சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபம் எதிர்பார்த்ததை விட குறைவாகத்தான் இருக்கும் என்பதனாலே மனதிலே சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவது கொடுப்பது போன்றவற்றை டெஃபினட்டாக இன்றைக்கி அவாய்ட் பண்ணிவிடுங்க. பன்னெண்டாம் இடத்திலே மறைவிலே உட்கார்ந்திருக்கிற ராசிநாதன் என்பதனாலும் அவர் குபேரன் என்றனாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். குடும்ப நிர்வாகம் பெண்களுக்கு நிம்மதி தருவதாக அமையும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிறு சந்தோஷம் உண்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்களாக மூன்று ஆறு என்ற எண்ணும் வழிபடக்கூடிய தெய்வமாக சிவபெருமானை வழிபடுவதும் வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மைகளை பெற்றுத்தரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சிம்மராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருப்பதனாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதனாலும் மனசிலே கொஞ்சம் குதூகலம் உண்டு. லாபஸ்தானத்திலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார். வழக்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். பொறுமை கொஞ்சம் பார்த்துக்கணும். பன்னெண்டுக்கு அதிபதியானவர் அவர். ஆரோக்கியத்திலே சிறிதளவு பாதிக்கக்கூடும். உடனுக்குடன் சரியாகிவிடும். சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்திலே லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடையை விரிவுபடுத்தவோ வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதனாலே பொறுமை அவசியம் அதிகம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதனாலே பிரச்சனை இருக்காது. அலுவலகத்திலே கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கக்கூடும்.
இன்றைய நாள் உங்களுடைய நாளை சுபிட்சமாக மாற்றுவதற்கு இரண்டு ஆறு என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்வதும், முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானை மனதில் நினைப்பதும் நீங்கள் நினைத்த திருப்திகரமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, பொருளாதார வசதி சுமாராகத்தான் இருக்கக்கூடிய நாள். செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். உறவினரிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு மணிக்கு பத்து வாட்டி யோசிச்சிடுங்க. வெளியூர் பயணம் போன்றவைகளை ரெடியாயிருங்க, செய்ய போக வேண்டியிருக்கும். இன்றைக்கி அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்போது கிடைக்கும். நீண்ட நாட்கள் இடமாற்றம் கிடைக்காமல் இருந்ததற்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு வரும். தற்காலிகமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமையும். வியாபாரத்தில் இருக்க அன்பர்களுக்கு வியாபாரத்திலே கூடுதலாக விற்பனை வரும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்த்த விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சிறு சிரமங்கள் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையும் காணப்படும். இன்றைய நாள் ஒன்று ஆறு என்ற எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னா வராக துவாதசி அப்படின்னு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் அம்பிகையை வழிபாடு ரொம்ப ரொம்ப உசந்தமான வழிபாடுகளாக வைக்கலாம். வராகியை வழிபடுவது இன்றைக்கு ரொம்ப உசந்தமான வழிபாடு. அதனால் இன்றைக்கி வழிபடும்போது அவர்கள் அருளாலே உங்களுக்கு வாழ்க்கையின் வசதிகள் பெருகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் பண வரவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். தேவையற்ற வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு வரன் தேடும் முயற்சியிலே கொஞ்சம் ஈடுபடலாம். இன்றைக்கு சந்திராஷ்டம் என்ற கூடிய விஷயம் இருக்குது. அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரத்தின்குள்ளே போகும்போது உங்களுடைய அஷ்டமத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சந்திரன் இருப்பதனாலே சகோதரர்கள் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. பணி சுமை குறையும். ஆனால் மனசிலே உற்சாகம் கொண்டுமானா கொஞ்சம் டல் அடிப்பீங்க. புதிய வேலை முயற்சி செய்வதற்கு இன்றைக்கி கொஞ்சம் சாதகம் இல்லாத சூழ்நிலையால் கொஞ்சம் டெஃபர் பண்ணுறது பெட்டர். வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். வேறு இடத்துக்கு மாற்றணும்னு முயற்சிகள்லாம் இன்றைக்கி செய்ய வேண்டாம். குடும்ப பெண்களுக்கு ஒரு சோர்வான அசதியான நாள் என்றே சொல்லலாம். பெண்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமற்ற தன்மையில் இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வருவீங்க. இன்றைய நாளை கொஞ்சம் உற்சாகப்படுத்துவதற்கு ஏழு நாலு என்ற எண்ணையும் நீங்கள் எழுந்ததுமே இன்றைக்கி காலையில் சூரியனை பகவானை பார்த்துருங்க. சூரிய பகவானை பார்க்க அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிவிடும்னு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த சந்திராஷ்டம தினங்களிலே சூரியன் வழிபாடு ரொம்ப முக்கியம். சூரியனை பார்க்காம எந்த காரியங்கள் செய்யும் போதும் சந்திரனுடைய பலன் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் சூரியனை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சந்திரனுடைய பலன் கம்மியாகிவிடும். இன்றைக்கு வராக துவாதசி அப்படின்னு இருக்கிறதுனாலே உங்களுடைய விருச்சிக ராசி, துலா ராசி இவங்கெல்லாம் வந்து இது பூமி சம்பந்தப்பட்ட காரங்களை ஒத்து போகும். ஏன்னா அனுஷ நட்சத்திரம்ன்றது விருச்சிகத்துக்கு இருக்குது, விசாகம் கிராஸ் பண்ணி போகும். அதே மாதிரி மேலே மேஷத்துலேருந்து ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய துலாம் பூமிகாரனுடைய அனுகிரகம் இருக்கும். அப்போது வராகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டினியூவாக இவங்கெல்லாம் வர்ஷிப் பண்ணுறது, துலாம் விருச்சிகம் அவங்க ரெண்டு பேருமே வராகதேவி வர்ஷிப் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயமாகிறது. அதனால் வராக அம்மனை வழிபட்டு இன்றையிலிருந்து இன்றைய நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் வைப்புக்கு போகிறது பெட்டர். ஏன்னா இன்றைக்கி சூரியன் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சுவாமியை பார்த்துட்ட பிறகு மற்ற வேலைகள் செய்யும்போது அனைத்து விதமான நன்மைகளும் பெருகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு தினம் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும் என்று சொல்ல முடியாது. அனுஷம் கேட்டை என்பது இரண்டு நட்சத்திரங்களும் உங்களுடைய நட்சத்திர ராசிக்குள்ளே தான் இருக்குது. அந்த விருச்சிக ராசிக்குள்ளார இங்கேருந்து எட்டாம் இடத்துல சந்திரன் புறப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கொஞ்சம் நெருங்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு கொஞ்சம் தடைபடும். பொறுப்புகளை நிறைவேற்ற கொஞ்சம் அலைச்சல் சோர்வு இருக்கும். அலுவலகத்திலே கொஞ்சம் பணிகளிலே உதவி செய்வதற்கு ஆட்கள் இருப்பாங்க. ஆனாலும் கொஞ்சம் உதவி கிடைக்கிறது தாமதமாகும். பதவி உயர்வோ அல்ல சு ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காமல் இருக்கும். வியாபாரத்திலே விற்பனை இருக்கும், லாபம் கிடைக்காது. பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் இருக்கணும். குடும்ப நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் உண்டு. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணிகளிலே எச்சரிக்கையாக ஏற்படும். சக பணியாளரும் பக்குவமாக நடந்து கொள்வதும் இன்றைய நாளில் காஷனாக இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் எண் மைண்டில் ஒன்று மூணு என்ற எண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். வெங்கடேச பெருமாளை வணங்குவதும், இன்றைக்கு காலையில் சூரியனை உதயம் பார்க்க அப்படியே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவதும் ரொம்ப முக்கியம். சூரியனை பார்க்க அஷ்டமம் எப்பவுமே போயிடும்னு சொல்லுவாங்க. சூரியன் சந்திராஷ்டமத்தை உடைத்து கொடுத்து விடுவார். இன்றைக்கு வராக துவாதசிங்கனால வராக அம்மனை வழிபடுவது ரொம்ப முக்கியமான விஷயமாக பரிகாரமாக அமையும். வராக தேவியை பூரிசுங்கள். ஏன்னா பூமிகாரகனான விருச்சிகனுக்கு வராகதேவி அவங்க உடனே பிரத்யட்சமாக வந்துடுவார். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இருக்கிறதுனால ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்னு சூரியனை வணங்கிவிட்டு மற்ற விஷயங்கள் எல்லாம் செய்யும்போது இந்த வந்த வினை வருவினை ரெண்டுமே உங்களை விட்டு விலகிவிடும். அதனால் நல்ல ஒரு சுபிட்சம் இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வசதி பொறுத்த வரைக்கும் குறைவில்லை. ஆனாலும் சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். அதன் காரணமாக மருத்துவ செலவு ஏற்படும் நேரும். குடும்பத்திலே சற்று அமைதி குறையும். வழக்குகள் பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நிலை காணப்படும். சகோதர வழியிலே அனுகூலம் இருக்காது. அலுவலகத்திலே உங்கள் பணிகளை சிறப்பாக அதிகாரிகள் செய்ய பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்திலே விற்பனை அதிகரிப்பதும் லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இந்த நாள் தவிர்த்துவிடும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரும் நாள் என்றே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாளின் அதிர்ஷ்ட எண் நாலு ஏழு. இந்த நாள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயே. இவரை வணங்க அத்தனை விதமான அசாத்தியத்தன்மைகளையும் பொடி பொடியாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மகர ராசி அன்பர்களே, பண வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமான நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு திருமணத்தை பற்றிய விஷயங்கள்லாம் இந்த நாட்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இந்த நாளின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்குடைய சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உண்டாகும். கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு மனதிலே பணி சுமை அதிகரிப்பதனால் உடல் அசதி, மனத்திலே சோர்வு உண்டாகும். ஆனாலும் சக பணியாளர் ஒத்துழைப்பு அனுசரணையும் மனத்துக்கு ஆறுதலாக கிடைக்கும். வியாபாரத்திலே விற்பனை லாபம் எதிர்பார்த்தோட அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கடையை விரிவுபடுத்த போன்ற எண்ணங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுறது பெட்டர். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையாக காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த நாளை மேலும் இனிய நாளாக மாற்றுவதற்கு ஐந்து இரண்டு என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வணங்கும் போது துவாரகா நரசிம்மா அப்படிங்கிறது இல்லைன்னா வராகமூர்த்தி இவரை வணங்குவது ரொம்ப முக்கியமான வழிபாடாக இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும்போதும் வராக துவாதசி என்றாலும் வராகமூர்த்தியை வணங்குவதும் வராக அம்மையை வணங்குவதும் நல்லதொரு பலனை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கும்பராசி அன்பர்களே, பண வரவுக்கு குறைவில்லாத நாள். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அவசிய தேவை என்றாலும் கூட இப்போது கடன் வாங்குறது வேண்டாம், ஏன்னா திருப்பி கொடுப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்குள்ளரே சனி இருப்பதனாலே அதை தடையாக ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பால்ய நண்பர்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை ரினியூ பண்ணிப்பாங்க, புதுசாக பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடம் மாறுதல்கள் திருப்தி தருவதாக அமையும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி செய்யக்கூடிய கூடுதலான முயற்சிக்கு உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளாலே சற்று சிரமப்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
ஆனால் சலுகைகள் எதுவும் பார்க்க முடியாத காலத்தினால கொஞ்சம் மன சோர்வு உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த நாளை அதிர்ஷ்ட நாளாக மாற்றுவதற்கு ஒன்று நாலு என்ற எண்ணையும் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும், சாயங்காலம் நாலரை ஆறு ராகு காலத்தும் போது அவசியம் சிவன் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு ஒரு ரவுண்டு சுற்றி அவரை நமஸ்காரம் பண்ணி வர வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சுபிட்சமான நாட்களாக மாறும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனம் ராசி நேயர்களே, பண வரவு அதுக்கேற்ற செலவு ரெண்டும் ஈக்குவலாக இருந்தால் எப்படி இருக்குன்னா அது உங்களுக்கு தான். சகோதரர்கள் மன வருத்தம் தரக்கூடியதாக நடந்து கொள்வார்கள். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். திருமணத்துக்கு வரம் தேடும் முயற்சிகளே கொஞ்சம் பொறுமை அவசியம். வீட்டை மாற்றும் முயற்சிகள் எதுவும் இருந்தால் இப்போது செய்ய வேண்டாம். நாலாம் இடத்தில் தான் சந்திரன் இருக்கிறார். ஐந்தாம் இடத்திற்கு போனவுடனே அதை செஞ்சுக்கலாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த நாள் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதனால் உற்சாகமாக காணப்படக்கூடிய நாளாக அமையும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் சற்று பொறுமையை காக்க வேண்டிய அவசியம். வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை இப்போது செய்ய வேண்டாம். கடன் கொடுப்பது கடன் வாங்குவது இந்த நாளிலே அவசியம் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான நாள் என்றே சொல்லலாம். தேவையற்ற விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுறது பெட்டர். செலவுகள் குறைச்சிங்கன்னா நல்லது நடக்கும். பணம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் தேவையற்ற பணத்தெல்லாம் செலவு பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பணம் கிடைச்ச உடனே சேமிப்பு பண்ணணும். அதுக்கு மூன்று ஒன்பது என்ற எண்ணை பயன்படுத்துங்கள். அனைத்தும் விஷ்ணு சுரூபம்னு சொல்லுவோம். ஆனால் மகாவிஷ்ணுவுடைய அனைத்து ரூபங்களுமே அமர்ந்த கோலம், கிடந்த கோலம், நின்ற கோலம் அப்படிங்கிற கோலங்கள் அனைத்துமே நமக்கு ரொம்ப உகந்து, அதாவது யோக நரசிம்மராக இருந்தாலும் சரி, அவர் நின்று கொண்டிருக்கிற வெங்கடேச பெருமாளாக இருந்தாலும் சரி, படுத்து கொண்டிருக்கிற ஆதிசேஷனாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ரங்கநாத பெருமாளையோ இல்லை வெங்கடேச பெருமாளையோ நரசிம்ம பெருமாளையோ வணங்குவதால் வரக்கூடிய பலன்கள் தொடர்ந்து இருக்கணும்னால் மீனராசி நேயர்கள் அவசியம் தினமும் ஒரு பெருமாளை வழிபடுவது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். நித்திய பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு ஸ்தோத்திரங்கள், விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரங்களை சொல்வது உங்களுக்கு எப்போவுமே ஒரு நல்லதொரு சுபிட்சத்தை கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.